இப்போ சமீப காலமாகவே மார்க்கெட்டில் கடையில் போய் வெங்காயம் வாங்குறவங்க இந்த பதிவை கேட்குறீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால், அதாவது ஒரு 7 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம் அதுக்கு முன்னால் வெங்காயத்துடைய மேல் பகுதியில் எந்த ஒரு நிறமும் படர்ந்து இருக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா முன்னால் நீங்கள் வெங்காயம் வாங்கி சமையல் பண்ணியிருந்தீங்கன்னா, இல்லை சமையல் பண்ணுறவங்களுக்கு வாங்கி கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா அதை கவனிச்சிருப்பீங்க. இந்த வெங்காயத்தில் எந்த ஒரு நிறமும் படிஞ்சிருக்காது. ஆனால் இப்போது சமீபமாக வர வெங்காயங்களில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயத்துடைய மேல் பகுதி அதோடைய அந்த ஓடு போல் இருக்குல்ல வெங்காயத்தில் அந்த தோல் பகுதி, வெங்காயம் சொல்லுவாங்க உரிக்க உரிக்க அது ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொல்லி. வெங்காயத்தை உரிக்கிறதுக்கு முன்னால் அது முழுமையாக இருக்கும் பொழுது அது மேலே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு நிறத்தில் கறி பூசின மாதிரி இருக்கும் வெங்காயத்தில். இதை நீங்கள் இது வரைக்கும் கவனிக்கலைன்னா இனிமேல் வெங்காயத்தை வாங்கும்போது, இல்லை மார்க்கெட்டுக்கு நீங்கள் வாங்குறவங்க கூட போனீங்கனாலும், இல்லை சமைக்கிறவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறவங்களா இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் கவனிங்க. இந்த வெங்காயத்தில் ஒரு கருப்பு கலரில் ஒரு படிவம் மாதிரி இருக்கும், ஒரு மை மாதிரி இருக்கும். அந்த கருப்பு நிறம் எதனால் வருது அப்படின்னா, அது மியூகோர் மைக்கோசிஸ் அப்படின்னு ஒரு பூஞ்சை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாள் வரைக்கும். ஆனால் அது அந்த வகையான பூஞ்சை கிடையாது. அது ஆஸ்பெர்கிலஸ் நைகர் அப்படிங்கிற ஒரு பூஞ்சை. அந்த பூஞ்சையுடைய பாதிப்புல பாதிக்கப்பட்ட வெங்காயத்துடைய தோல் நிறம்தான் அந்த கருப்பு கலரில் படிவம் மாதிரி அப்படியே படிஞ்சிருக்கும். ஏதோ கறி பூசின மாதிரி மை பூசின மாதிரி இருக்கும் அந்த வெங்காயத்துடைய மேற்பகுதியில். ஆனால் அதை நீங்கள் தண்ணி போட்டு கழுவிட்டிங்கன்னா அந்த கருப்பு நிறம் மறைஞ்சிரும். இது என்ன சொல்கிறாங்கன்னா பூஞ்சையுடைய பாதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்படி இருக்கிற இந்த வெங்காயத்தை நான் சாப்பிடலாமா? அப்படி சாப்பிட்டா எனக்கு எதுவும் ஆகாதா அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி இப்போது எழலாம். அதுக்கு தான் இந்த விளக்கம் என்னென்னா, இந்த வகையான வெங்காயத்தை, அதாவது இந்த கருப்பு கலரில் பூஞ்சை படிஞ்சிருக்கிற இந்த வெங்காயத்தை கழுவிட்டு நீங்கள் சமைக்கலாம். ஆனால் இதை தொடர்ந்து சாப்பிட்றவங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமுள்ளவங்க சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் பெரிய அளவில் அவங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் ஆஸ்துமா பாதிக்கப்பட்டவங்க, நுரையீரலில் பிரச்சனை இருக்கிறவங்க, மூச்சு குழாய் பகுதியில் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் இந்த கருப்பு நிறத்தில் ஆஸ்பெர்கிலஸ் நைகர்னு அந்த பூஞ்சை பாதிக்கப்பட்ட அந்த வெங்காயத்தை சாப்பிட்டா நாளடைவில் இன்னும் வந்து இருக்கிற பிரச்சனை அந்த சுவாச குழாயிலையோ இல்லை அந்த நுரையீரல் பகுதியிலையோ அது வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த பூஞ்சை படிந்திருக்கிற வெங்காயத்தை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் இல்லை, கழுவுனா போயிடுது, தண்ணியில் போட்டு அலசுனா போயிடுது, அதனால் நாங்கள் வாங்குகிறோம் ரெகுலராக, ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சி ஒரு வேளை இதுக்கு இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் இப்படி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாம் அந்த வெங்காயத்தை. ஆனால் இதுக்கு மேலே அந்த மாதிரி பூஞ்சை படர்ந்திருக்கிற வெங்காயத்தை சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். இது வரைக்கும் கவனிக்காமல் கூட சில பேர் வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. அது சாக்கு மூட்டையில் வருது வெங்காயம், டன் கணக்கில் கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதனால் அது ஏதோ நாள் கணக்கில் அது வந்து நமக்கு கைக்கு வந்து சேர ஆகுது. அதனால் அந்த மாதிரி கருப்பு கலரில் ஒரு பூஞ்சை மாதிரியோ ஒரு ஏதோ ஒரு அழுக்கு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஒன்றும் தெரியாமல் சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த வெங்காயத்தை சாப்பிட்றத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.